சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை கலைப்பதற்கு 356 சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிய திமுகவின் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று மக்கள் வீதியில் இறங்கி போராட வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் எதிர்க்கட்சியினர்கள் ஒன்றாக இணைந்து போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் மிக முக்கியமாக சிறுபான்மையினர்களது ஓட்டுகளை பெற்று வெறும் 3.5% வித்தியாசத்தில் திமுக ஆட்சியை கைப்பற்றியது. சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் நீட்டை நாங்கள் ஒழிப்போம், வகுப்பு வாரிய சட்டத்தை நாங்கள் தமிழகத்திற்கு அமல்படுத்த மாட்டோம், நிச்சயமாக அதனை எதிர்த்து நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் என்று கூறி சிறுபான்மையினர்களது ஓட்டுகளை பெறுவதற்கு பிரச்சாரங்களை செய்தார்கள். ஆனால் இப்பொழுது நீட்டை ஒதுக்க முடியாமல் ஒட்டுமொத்தமாக தமிழக எம்பிக்கள் மக்களவையிலிருந்து வெளியேறி பாதி விலையில் கிடைக்கக்கூடிய போண்டா பஜ்ஜிகளை சாப்பிட்டுவிட்டு அரட்டை அடிக்கிறார்கள். அவர்களது கேள்வி நேரம் முடிந்த பிறகு மற்றவர்கள் பேசும் பொழுது குறுக்கிட்டு அங்கு கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக அசம்பாவிதங்களையும் செய்து வருகிறார்கள். திமுகவினர்கள் மக்கள் மீது நிச்சயமாக நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எந்த ஒரு எண்ணமும் அவர்களுக்கு கிடையாது. தேர்தல் நேரத்தின் பொழுதுதான் சிறுபான்மையினர்கள் கடவுளாக திமுகவினர்களுக்கு தோன்றுகிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. வகுப்பு வாரிய சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்று 40 எம்பிக்களை திமுகவினர்கள் அனுப்பினார்கள். தமிழக மக்கள் திமுகவின் பிரச்சாரத்தை நம்பி ஓட்டுகளையும் செலுத்தியது. இந்த நிலையில் வகுப்பு வாரிய சட்டம் நேற்று பெரும்பான்மையுடன் அமல்படுத்தப்பட்ட உள்ள நிலையில் தமிழகத்தில் சிறுபான்மையினர்கள் இதை எதிர்த்து கேள்விகள் கேட்டபொழுது திமுகவினர்களால் எந்த ஒரு பதிலையும் கூற முடியவில்லை. என்னதான் இவர்கள் பேச்சுக்களை செய்தாலும் அது எந்த ஒரு மக்களவையிலும் திமுகவின் எம்பிக்கள் குரல் ஓங்காத நிலையில் இவர்களது எதிர்ப்புகள் அங்கு பலிக்கவில்லை. ஏனென்றால் இவர்கள் ஒற்றுமையாக ஒரே அணியாக இருந்து செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இவர்களது கேள்வி நேரத்தின் பொழுது மக்களவையில் இல்லாமல் கேண்டீனில் பாதி விலையில் கிடைக்கக்கூடிய போண்டா பஜ்ஜிகளை சாப்பிட்டுவிட்டு அரட்டை அடிப்பதுதான் இவர்களது பொழுதுபோக்காகவே இருந்துள்ளது. மக்கள் இதற்காகத்தான் இவர்களை தேர்வு செய்தார்களா? பதவி பிரமாணம் செய்யும் பொழுதே ஓட்டு போட்ட மக்களை பற்றி ஒரு சிறு நன்றி கூட தெரிவிக்காத 40 எம்பிக்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஏனென்றால் கோபாலபுரத்தின் கொத்தடிமைகள் என்பதை மீண்டும் உறுதி செய்யும் விதமாகத்தான் பதவி பிரமாணம் செய்யும் பொழுது ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, அவரது மகன் இன்பநிதி வாழ்க என்று முழக்கமிட்டு பதவி பிரமாணம் செய்து கொண்டார்களே தவிர மக்களுக்கு வாக்குகளை செலுத்த மக்களுக்கு நன்றி என்று ஒரு எம்பிக்கள் கூட தெரிவிக்காதது ஏன் என்ற கேள்வியையும் நாம் முன்வைக்கிறோம். எதிர்க்கட்சியினர்கள் கூறுவது போல் திமுகவின் ஆட்சியை கலைக்கலாமா அல்லது திமுகவின் ஆட்சி சிறப்பாகத்தான் இருக்கிறதா என்பதை கூறுங்கள்.